வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி மேச ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோட சேர்க்கை விட்டு சஞ்சாரம் செஞ்சுட்டு வருவாங்க. அதனால் மேச ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். மேச ராசிக்காரங்க வழக்கமான உற்சாகத்தோடும் கலகலப்போடும் கண்ணியத்தோடும் காணப்படுவீங்க. ஒரு பொறுப்புணர்வோடு செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு அதிகரிக்கும். எதை செஞ்சாலுமே ஒரு ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுத்து செயல்படுத்துவீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால இந்த மாதம் எல்லா விஷயங்களையுமே ஒரு சாதகமான நிலைகளையே எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரங்க எல்லாமே அவங்க அவங்களுடைய வயதிற்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுடைய குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறவு முறைகள் போன்ற விஷயங்களில் அவங்களுடைய நாட்டத்தை அதிகம் காட்டி வருவாங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாகும், சாதகமான அமைப்புகளோடும் செயல்படும். பட் அதே நேரம் குடும்பத்துக்குள்ளே இந்த விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் அதிகம் இருக்கவே செய்யும். இருந்தாலுமே மேசராசியை பொறுத்தவரைக்கும் கஷ்டப்பட்டாலும் அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல முறையிலேயே இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு குடும்பத்தோடு சேர்ந்து வெளி இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், கோயில் குளங்கள் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், விருந்து விழாக்கள் மற்றும் சுற்றுலா போன்ற தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குலதெய்வ வழிபாடுகள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் விசேஷமாகவே இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறது, குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்றது போன்ற விஷயங்களும் இந்த மாதம் உண்டு. நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எக்ஸ்சேஞ்ச் போன்ற விஷயங்களில் பழையதை கொடுத்துட்டு புதிது வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மாதம் அதிகம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை மட்டும் அல்லாமல் உங்களுடைய குடும்ப தேவைகளும் மனதில் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே செயல்படுத்திட்டு வருவீங்க. அதே போல் இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே கூட உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு மேசராசிக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனால் இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு வரும்பொழுது கை கெட்டியது வாய்க்கெட்டல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போகலாம். இல்லைன்னா கையில் வாங்கினா பையில் போடலை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போகலாம். ஆகையினால் இந்த வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அதிகம் பார்க்கக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகளுடைய தேவை இருந்து செயல்பட்டு வருவீங்க. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை விரயம் பண்ணக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதம் உண்டு.
இருந்தாலுமே பெரும்பாலும் அது ஒரு சுப விரயங்களாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளையும் இந்த மாதம் பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவு ரிஸ்க் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. பெரும்பாலும் ஒரு யதார்த்தமான வழக்கமான விஷயங்களை பார்த்து வருவீங்க. அதே போல் இந்த மாதம் பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பெரிய அளவில் எந்த ஒரு மனஸ்தாபமோ சங்கடமோ இல்லாமல் நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள் கூட இந்த மாதம் அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்கிறதுனால மேசராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலேயே அமையும். தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. பட் இருந்தாலுமே மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஸ்லோ பிக்கப்பாக தான் இருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களில் கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். பட் இருந்த போதிலுமே ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் நார்மலாகத்தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டும் நார்மலான விஷயங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய திறனும் இருக்கிறதுனால எல்லாமே சாதகமான அமைப்புகளே வேலை செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஒரு வழக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. ஆகையினால் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.